ॐ नमो नारायणाय।
திருமலையில் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் டிசம்பர் மாத புக்கிங் இன்றைக்கி காலைல பத்து மணிக்கு முடிஞ்சிருங்க. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு குலுக்கல் நடக்கும். அந்த குலுக்கலில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பணம் கட்ட முடியும். செலக்ட் ஆகிட்டோம்னா நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வருங்க. சமயத்தில் வராமல் இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. செலக்ட் ஆகலைன்னா கண்டிப்பாக வராது, மெசேஜ் எதுவும் வராது. செலக்ட் ஆனால் கண்டிப்பாக வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அந்த நம்ம செக் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம அவங்க வரணும்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நம்ம ஒரு பன்னெண்டே காலுக்கு மேலே நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த அஃபிஷியல் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக நீங்கள் செக் பண்ணலாம். இல்லை வந்து வெப்சைட் மூலமாகவும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த அஃபிஷியல் ஆப் மூலமாக நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு இதில் பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்காக சில நண்பர்களுக்காக இந்த டீட்டெயில் சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த மாதிரி இந்த அஃபிஷியல் ஆப்பை இதுமாதிரி ஓப்பன் பண்ணிங்க, இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பாருங்கள், ஹோம், புக்கிங்ஸ், ரிங்டோன்ஸு, வீடியோஸ் இருக்குது பார்த்தீங்களா. அதில் போயிட்டு அந்த புக்கிங்ஸை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வருது பாருங்கள், ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் அப்படின்னு காட்டுது இல்லைங்களா. இதில் வந்து அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். சைடில் ஒரு ஸ்க்ரோல் மார்க் பாருங்கள், அதை தொடுங்க. வரிசையாக எல்லா சேவைகளும் வருது பாருங்கள். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், சர்வ தர்ஷன், அகாமடேஷன் அப்படின்னு வருது பாருங்கள். மேலே தள்ளிட்டே வாங்க. சேவா எலக்ட்ரானிக் டிப், நம்ம எதை தேடுறோம் பார்த்தீங்கன்னா சேவா எலக்ட்ரானிக் டிப்பு தான் நம்ம தேடுறோம். அதை கிளிக் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள், புக்கிங் டேட்டுன்னு போட்டு டேட்டு கொடுத்துருக்கு பாருங்கள். பதினெட்டு ஒம்பது பதிமூணு ஏழு ஐம்பத்தி மூணு, அதாவது ஒரு மணிக்கு ஒரு மணி ஏழு நிமிஷத்துக்கு நான் புக் பண்ணியிருக்கேன். பதினெட்டாந்தேதி ஒன்பதாம் மாதம், செப்டம்பர், இந்த மாதம் தான், செப்டம்பர் மாதம் பதினெட்டாந்தேதி காலைல புக் பண்ணியிருக்கேன். புக்கிங் டீட்டெயில் ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் பில்கிரிம் ஒன்று இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் கீழே அந்த ஆரோ மார்க் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வரும். பில்கிரிம் நேம் என் பேர் போட்டிருக்கு பாருங்கள். இது வரிசையாக இதோட மற்ற எல்லாம் இருக்குது. இது வந்து செலக்ட் ஆன பிறகு இந்த டீட்டெயிலாம் வரும். செலக்ட் ஆகலைன்னா அந்த மாதிரி வராது. ச நார்மலாக இந்த மாதிரி தான் காட்டும். இதே நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே, பன்னெண்டே காலுக்கு மேலே இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து செலக்ட் ஆகிட்டுனா செலக்டட்னு பச்சை கலரில் இருக்கும். புக் அக்காமடேஷன் அடுத்த டீட்டெயில் காட்டும். இந்த மாதிரி தான் காட்டும், பளிர்னு காட்டும். இப்போ வந்து பிளராக இருக்குது பாருங்கள் புக் அக்காமடேஷன், அது வந்து நல்லா பளிர்னு வரும். திரும்ப வந்து நாட் செலக்டட்னு இல்லாமல் செலக்டட் அப்படின்னு பச்சை கலரில் இருக்கும். இதில் போன மாதம்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். இதை வந்து வரிசையாக நிறைய ஒரு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளது இது. இது போன மாதம் உள்ளது காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குது பாருங்கள், எட்டாம் மாதம் பண்ணியிருக்கேன், நாட் செலக்டட்னு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஏழாம் மாதம் பண்ணியிருக்கேன், அதுவும் not selected. ஆறாம் மாதம், அஞ்சாம் மாதம் வரிசையாக பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒரு எவ்ரி மந்த் நான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா இருக்குது பாருங்கள். கடைசியாக இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் பண்ணது கூட இதில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். அது டீட்டெயில்ஸ் செலக்ட் ஆகிட்டோன்னா இந்த இடத்துல வந்து செலக்டட்னு வரும். புக் அக்காமடேஷன் அப்படிங்கிறது வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கான உள்ளது அது. என்றைக்கு அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுதோ இதே மாதிரி தான் புக்கிங் ஹிஸ்ட்ரி ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி சேவா எலக்ட்ரானிக் டிப்பில் போய் பார்த்தோம்னா புக் அக்காமடேஷன் இருக்கும். அது தொட்டோம்னா நேராக அக்காமடேஷன் டேட்டுக்கு போயிடும். டேட்டை செக் எந்த டேட்டுக்கு நமக்கு அலாட்மெண்ட் கிடைக்குதோ அதுக்கு போகும். அதில் நம்ம அக்காமடேஷன் எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் இது. இதில் வந்து செலக்டட்னு வந்துட்டு வச்சிங்களேன், அடுத்து வந்து பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கும். கீழே வந்துடும். செலக்ட் செலக்ட் ஆகிட்டோம்னா இதில் வரும் சேவா நேம், எதில் செலக்ட் ஆகிருக்கீங்க, எந்த டேட்டு டைம் செலக்ட் ஆகிருக்கீங்க, ரிப்போர்ட்டிங் லொக்கேஷன் எல்லாம் இதில் வந்துடும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ்க்கு அது பாருங்கள், எவ்வளோ அமௌண்ட்டு, பேமெண்ட் ஸ்டேட்டஸ் இன்னும் கட்டல, எதில் கட்டணும், ஃபுல் டீட்டெயிலில் வந்துடும் அதில். அதுக்கப்புறம் நீங்கள் அது போய் அந்த டேட்டு டீட்டெயில் தொட்டுட்டு அந்த மாதிரி அந்த லிங்க் கிடைக்கும். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி தாங்க இதில் வந்து அஃபிஷியல் ஆப் மூலமாக நம்ம செக் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி தாங்க செக் பண்ண முடியும். இந்த அந்த புக்கிங் லிஸ்ட்டில் போனோம்னா இதுதான் முக்கியமான விஷயமே இதுதாங்க. இந்த சேவா எலக்ட்ரானிக் தொட்டோம்னா வரிசையாக எல்லா ஆப்ஷனும் இருக்கும். அதில் நம்ம எதில் புக் பண்ணியிருக்கோமோ அதை நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது அதில். இன்னொன்று வெப்சைட்டு, அதாவது டிடிடியோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக டேரெக்டாக இந்த கம்ப்யூட்டர் மூலமாக லேப்டாப்பில் போனோம்னா அதில் தான் நம்ம புக்கிங் பண்ணுவாங்க. அந்த மூலமாகவும் நம்ம புக்கிங் ஹிஸ்ட்ரி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ Tirumala Tirupati Devasthanam T T D Devasthanams dot A P dot G O V dot in இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வருங்க. அது இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகுது பாருங்கள். இதான் புக்கிங், இதான் தான் புக்கிங் போர்ட்டல். இப்படி தான் ஓப்பன் ஆகும். எல்லா சேவாவும் அதில் இருக்கும் பாருங்கள். சேவா எலக்ட்ரானிக் டிப்பு, அங்க பிரதட்சணம், ஆர்ஜித சேவா எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வரிசையாக இருக்கும். வரிசையாக எல்லா சேவாவும் இருக்கும். அந்தந்த டேட்டில் என்றைக்கு ஓப்பன் ஆகுதோ அன்றைக்கி தொட்டோம்னா அது ஓப்பன் பண்ணி போகலாம். இதில் அந்த இதிலே டீட்டெயில்ஸில் மேலே பாருங்கள், மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு கோடை தொடுங்க. இந்த மாதிரி வரும். About T T D, online services, e books வரிசையாக இருக்குது பாருங்கள். அதில் ஆன்லைன் சர்வீசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரோல் மார்க் இருக்கும், அதை தொடுங்க. இப்போ வருது பாருங்கள், சேவா எலக்ட்ரானிக் டிப், அங்க பிரதட்சணம், அர்ஜித சேவா இதெல்லாம் வருது பார்த்தீங்களா. இதில் சேவா எலக்ட்ரானிக் டிப்பு தான் நம்ம பார்க்கணும். அதை கிளிக் பண்ணுவோம். அடுத்தது நம்ம ஃபோன் நம்பர் கேட்கும். ஏன்னா நம்ம யார் பண்ணுறாங்கிறது தெரியாது. நம்ம அஃபிஷியல் ஆப்னா நம்ம நம்ம அந்த ஏற்கனவே ஃபோன் நம்பர் லாகின் பண்ணி வச்சுருப்போம். அதனால் நம்ம தான் பண்ணுறாங்க அதில் இருக்கும். பட் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம ஃபோன் நம்பர் அதில் போடணுங்க. அதில் நம்ம சப்மிட் பண்ண வேண்டியதான். வந்துருச்சுங்க. போட்டேன், லாகின் கொடுக்குறேன். இதை வருது பாருங்கள், Seva electronic results will be announced. இது மத்தியானம் நாளைக்கு இது பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வரும்னு சொல்லி சொல்லுது பாருங்கள். இதில் பில்கிரிம் டீட்டெயில்ஸ் தான் இருக்குது பாருங்கள். நான் என்னோட இது அதில் அஃபிஷியல் ஆப்பில் என்ன பார்த்தோமோ அதே இதுலேயும் இருக்குது பாருங்கள். என் பேர் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. நான் என்னென்ன சேவாவில் புக் பண்ணியிருக்கேன்னு வருது பாருங்கள். இதே புக்கிங் லிஸ்ட்டில் போய் பார்த்தோம்னாலும் இந்த மாதிரி சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு அதே மாதிரி ஓப்பன் ஆகுது பாருங்கள். டிடிடியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய் அதன் மூலமாக நம்ம செக் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் பண்ண முடியுங்க. நீங்கள் எது மூலமாக நீங்கள் புக் பண்ணீங்கன்னு பாருங்கள். ஆப் மூலமாக புக் பண்ணீங்கன்னா ஆப் மூலமாக போய் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை வெப்சைட் மூலமாக நான் பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதிரி போய் செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு நிமிஷத்து வேலை தான் அது. நிறைய பேருக்கு இது செய்கிற மெத்தட் தான் தெரியாது. நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக வாழ ஈஸியாக டக்கு டக்குன்னு போயிட்டே இருப்பாங்க. பட் இதோட மெத்தட் வந்து இந்த மாதிரி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தோம்னா உடனே நம்ம பார்க்க முடியும். அது நானும் இந்த மாதிரி பல தடவை யோசனை பண்ணி பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து அவங்களோட டிடிடியோட கஸ்டமர் கேர் இருக்கும், அவங்கள்ட்டலாம் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி மேலே கோடு இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க, இப்படி கிளிக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. திரும்ப திரும்ப பண்ணி பண்ணி நானும் கற்றுக்கிட்டேங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பா ஈஸியாக எப்படி ரிசல்ட் பார்க்குறதுங்கிறது இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். உங்களுக்கு தெரியாதவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி ஈஸியாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத. இன்னொருத்தவங்களை கேட்டுட்டு இருக்கிறத விட நம்ம கையிலே எல்லாமே இருக்குது, நம்மளே இது ஈஸியாக பார்த்துக்கலாம். பன்னெண்டே காலுக்கு மேலே பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி பார்க்காதீங்க. பன்னெண்டு மணிக்கு தான் குழுக்களே ஆரம்பிக்கும். ஒரு பன்னெண்டே காலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் நம்மளோட பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏகப்பட்ட பேர் இதில் புக் பண்ணியிருப்பீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இது பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அந்த தரிசன டிக்கெட் கிடைக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி தேதி இருபதுங்க. இன்னையோட எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் முடியுது. அதுக்கான ரிசல்ட் வந்துடும். நாளைக்கு இருபத்தி ஒன்று ஆர்ஜித சேவா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, இந்த மாதிரி சேவைகளுக்கான புக்கிங் நாளைக்கு காலைல பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதே நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஆர்ஜித சேவாவில் உள்ள online participation, virtual participation, online சேவான்னு சொல்லக்கூடிய அதே ஆர்ஜித சேவாக்கான புக்கிங் மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. வேணுங்கிறவங்க அதை பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.